உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். அருண்குமார் புருஷோத்தமன், கிரிமினல் வழக்குகள் இருப்பவர்களை வேட்பாளர்களாக நிறுத்தக்கூடாது என சட்ட வரைவு கொண்டு வர வாய்ப்புள்ளதா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்போதைக்கு கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா இருக்கிற வேட்பாளர்கள்ல பெரும்பாலும் எல்லாரும் குற்ற பின்னணி கொண்டவர்கள் தான். இருக்கிற எம்பிகள்ல பாதிக்கு மேல குற்ற பின்னணி கொண்டவர்கள் தான்.
ஆமா.
அதுவும்
தேர்தலே நடக்காது இவங்க இல்லைன்னாங்கிற மாதிரி தான் இருக்கு. அ.
ஆமா, அதனால வந்து அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரி, ஏன் குற்ற பின்னணியில் இருக்கவங்களுக்கு கூட வாய்ப்பு தராங்க அப்படின்னு பாக்குறப்ப, நீதிமன்றங்களால தீர்ப்பு வழங்கப்பட்டா மட்டும்தான் அவங்க குற்றவாளிகள். அது வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட நிரபராதிகள் மாதிரி தான். அதனால இன்கேஸ் குற்றவாளிகள் வழக்கு இருக்கு அப்படிங்கறதுனாலே அவங்க போட்டியிட முடியாது அப்படின்னா, எதிர்காலத்துல நிரபராதி இருந்தா அவங்களுடைய வாய்ப்புகள் வந்து பறிபோகுமா இல்லையா?
ஆமா, ஆமா. ஆ.
அதனால அதை கொண்டு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்தியாவில மட்டும் கிடையாது, பல நாடுகள்லயும் இதுதான் வந்து நடைமுறை.
முதல் தகுதியே அதுதான், அரசியலுக்கு வர்றதுக்குங்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்ப.
ஆமா,
அப்படிதான் ஆளே சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆ. ஆ.
முக்கியமான தேசிய கட்சிகள் அப்படிதானே சேர்க்கிறதா சொல்றாங்க.
ஆமா, நிர்மலா சீதாராமனே யார் வந்தாலும் சேர்த்துக்குவோம், குற்ற பின்னணி இருந்தாலும் சேர்த்துக்குவோங்கிறதான் பதிலா சொல்லியிருந்தாங்க.
இல்ல, அதுல சைக்காலஜிக்கல் ரீசனுமே இருக்கு.
ஆ.
இப்ப நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, யார் வம்புக்கும் வேணாம்ப்பா தும்புக்கும் வேணாம்ப்பா, நம்ம பாட்டுக்கு படிப்போம்ப்பா, வேலை பார்ப்போம்ப்பா, நம்ம விட நம்ம குடும்பம் ஒன்று இருப்போம்ப்பான்ட்டு ஒரு சாஃப்டான ஒரு வாழ்க்கை வரணும்னு தான் நினைப்பாங்க.
ஆ. ஆ.
இப்ப இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, வம்புக்கு போலாம் தும்புக்கு போலாம், அடிதடி வாங்கலாம், கேஸ் வாங்கிக்கலாம்,
ஆனா பேக் ஃபயர் ஆகுமே மக்கள் கிட்ட. ஆ?
என்னது அதெல்லாம் ஆகுதான்னு என்னைய காமெடி பண்றீங்க வருண்.
ஆனா வந்து அப்படிதான் இருக்குது, இருந்தாலும் ஜெயிச்சிடுறாங்க.
அவங்கள ஆனா என்னன்னா அவங்கதான் நமக்கான சட்டத்தையே நிர்ணயம் பண்றாங்க.
ஆ? ஆமா, ச யாரு குற்றவாளிகளா இருக்காங்களோ, குற்றம் பின்னணி இருக்கோ அவங்க போய் சட்டம் இயற்றுறாங்க இப்போ நாடாளுமன்றத்துல.
அப்ப அவங்க சட்டம் இயற்றப்ப குற்ற பின்னணி கொண்டவர்கள் எல்லாத்தையும் வேட்பாளர் நிப்பாட்ட அப்படின்னு சட்டம் கொண்டு வருவாங்களா? கொண்டு வரவே மாட்டாங்க. அது இந்த யுகத்துல நடக்காது.
ஆமா. ஆமா, சில கேள்விக்காவது கொஞ்சம் யோசிச்சு வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு யோசிக்கலாம். இதுக்கு யோசிக்கவே வேணாங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம்
அஹ் அதே மாதிரி அடுத்த கேள்வியும் இதை ஒட்டி தான் ஒரு கேள்வி வந்து வந்திருக்கு. என்னன்னா, அமலாக்கத்துறையால நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்டு அஹ் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு ஜாமீனும் கிடைக்க மாட்டேங்குது. நூறு நாள், இரநூறு நாள், முந்நூறு நாள்னு இருந்துட்டு இருக்காங்க.
ம்
இங்கேயுமே செந்தில் பாலாஜி இருக்காரு, அங்க வந்து மணிஷ் சிசோடியா இருக்காரு அஹ் டெல்லியில. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்களே. இப்ப அந்த வழக்கு முடியும் போது அவங்க நிரபராதி அப்படின்னு தெரிஞ்சுட்டா அவங்களுக்கு ஏதாவது அஹ், நிவாரணம் கிடைக்குமா அப்படின்னு ஸ்மார்ட் திங்ஸ் அப்படிங்கிற அக்கௌண்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க.
ரொம்ப ஸ்மார்ட்டான கேள்விதான் அது.
ஆமா, ஒரு ஒரு நல்ல கேள்வி. இது தேடும் போது நமக்கு நிறைய கிடைக்குது.
ஏன்னா காலம்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த காலத்தை பெரும்பாலும் சிறையிலே இருந்துட்டாங்கன்னா அப்ப அதுக்கான நிவாரணம் என்ன உங்களுக்கு?
ஆமா, அதுதான் கேட்டிருக்காங்க. பட் நம்ம வழக்கறிஞர்கள்ட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அஹ் இப்போ ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா அந்த தீர்ப்புல அவர் வந்து விடுதலை பண்றாங்க அப்படின்னா அந்த தீர்ப்பை எப்படி முடிச்சு எழுதியிருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி, அதாவது உங்க மேல குற்றம் குற்றமற்றவரோ இவரு அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில அவரை விடுதலை பண்றோம், இந்த எவிடன்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் குற்றமற்றவரா இருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகத்தின் பேர்ல தான் ரிலீஸ் பண்றோம்.
ம்
நீங்க இருக்க கூட வாய்ப்பு இருக்கு, ஆனா இந்த ஆதாரம் பத்தல, அதனால நீங்க குற்றமற்றவருங்கிற சந்தேகம் எங்களுக்கு ஏற்பட்டதுனால நான் உங்களை விடுதலை பண்றேன்னு தான் நீதிபதி தீர்ப்பை எழுதுவாரு. அப்படி எழுதுறதுனால எழுதும் பட்சத்துல இவங்க போய் மேற்கொண்டு பண்ணவும் முடி முடியாது. இல்ல ஒருவேளை பண்ணணும்னு நினைச்சா கூட இந்த அமலாக்கத்துறை வழக்குல மாட்டியிருக்கவங்க எல்லாருமே பெரும்பாலானவங்க அரசியல் பின்னணி கொண்டவங்க தான், இல்ல தொழிலதிபர்களா இருப்பாங்க.
ம்.
வேற ஏதாவது ஒரு வழக்குல நம்ம மாட்டிக்கிறோமா, விட்டது போதும்னு ஓடிடுவாங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ரொம்ப ரேர் ஆஃப் the rarest, ஒரு ஒரு லட்சம் கேஸ்ல ஏதாவது ஒரு கேஸ்ல இந்த மாதிரி ஒரு விஷயம், ஒருத்தர் வந்து உண்மையிலே ஒரு நிரபராதி இருக்காரு, அவர் வந்து நான் இந்த மாதிரி போலீஸாலேயோ அமலாக்கத்துறையாலேயோ ஐடியாலேயோ ரொம்ப நாள் வந்து இப்படி ஜாமீன் கொடுக்காம உள்ளே வச்சு என்னை இது பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அவர் கோர்ட் மூலமா தான் இழப்பீடு பெற முடியும்.
ம்.
அதுவும் அவங்களுக்கு தண்டனையெல்லாம் அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு தண்டனையெல்லாம் வாங்கி தர முடியாது. போய் அந்த பெஞ்சில் நீங்க திரும்ப ஒரு அப்பீல் போகும்போது எனக்கு வந்து இந்த மாதிரி கொடுமைகள் நடந்திருக்கு, மன ரீதியா உடல் ரீதியா நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னோட நல்ல மதிப்பு வந்து வெளியே கெட்டு போச்சு, இதெல்லாம் சொல்லி ஒரு நஷ்ட ஈடு தொகை வாங்க முடியும். அது அந்த வழக்கை பொறுத்தது தொகை அவங்களுக்கு கிடைக்கிறது, அதை வந்து அரசோ அமலாக்கத்துறையோ கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுதான் நடக்குமே தவிர மோஸ்ட் ஆஃப் the கேஸ்ல இந்த மாதிரி நிவாரணமா கிடைக்கிறது இல்லை, விட்டா போதும்னு வெளியே வந்து அவங்க பாட்டு அடுத்த வேலையை ஆரம்பிச்சிருவாங்கிறதான் சொல்றாங்க.
ஆஹ் நீதிமன்றத்திலே சொல்லுவாங்கல்ல, ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது your ஆனர்.
அப்படி அப்படிம்பாங்க. சரி, இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இருநூத்தம்பது நாள் இருந்துட்டாரு செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜின்னு இல்லாம யாரோ ஒரு ஆள் வந்து இருநூறு பேர் இருநூறு நாள் இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தண்டனை எழுதுறாங்க. நீங்க ஒரு வருஷம் உங்களுக்கு சிறை தண்டனை அப்படின்னா அந்த இருநூறு நாளை கழிச்சுட்டு மீதி உள்ள நூத்தி அறுபத்தஞ்சு நாள் சிறையில இருந்தா போதும் அப்படிங்கறதான் நடைமுறை. ஸோ இதுல வந்து நிவாரணம் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரேரு, வாங்கினா இழப்பீடு தான் வாங்க முடியும்.
ரேரு. ஆனா ஜெயில்ல வந்து வேலைகள்லாம் கொடுப்பாங்க. அந்த வேலைகள் செஞ்சாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஊதியம்ங்கிறது இருக்கு.
ஆமா ஆமா, இவங்க சசிகலாலாம் அந்த இது ஏதோ ஊதுபத்தியா
ஊதுபத்தி உருட்டுனாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. அந்த வேலைக்கு ஏற்ற ஊதியம் வந்து கொடுத்துருவாங்க ஒரு நாளைக்கு, ஒரு நாள் கூலி.
கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்க வெளியே வந்து ஷாப்பிங் ஷாப்பிங் போய்க்கலாம் பெங்களூர்ல.
சரி, அதே மாதிரி இதை வச்சு நான் இன்னொரு கேள்வி ஹேமந்த்ங்கிறவர் வந்து கேட்டிருக்காரு, நாடாளுமன்றத்தில் வேட்பாளராக நிற்க அந்த டெபாசிட் தொகை போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல, டெபாசிட் இழப்பு அப்படின்னா என்ன, டெபாசிட் தொகை எவ்வளவு கட்டுவாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம். ம். ம்.
சுதந்திர இந்தியா ஆரம்பிச்சதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் ஐயாயிரம் ரூபா இருந்துச்சு. ஒரு வேட்பாளர் நிக்கணும்னா ஐயாயிரம் ரூபா வந்து கட்டணுங்கிற மாதிரி இருந்துச்சு. அதற்கு பிறகு ஐயாயிரம் ரூபா நிறைய பேர் வந்து போட்டியிட வராங்கன்னு சொல்லிட்டு இருபத்தாயிரம் ரூபா மாத்திராங்க.
ம்.
இப்ப போட்டினா இருபத்தாயிரம் ரூபா அந்த பணம் கட்டி அந்த நாமினேஷன் வாங்கி ஃபில் பண்ணி அபிடவிட் வந்து தாக்கல் பண்ணணும். இது வந்து பொது தொகுதியில இருபத்தையாயிரம் ரூபா. இதே வந்து தனித்தொகுதி, தனித்தொகுதியில யார் வந்து போட்டிடுவாங்கன்னா பழங்குடி இல்லை வந்து எஸ்டி எஸ்சி அவங்கள வந்து போட்டிடுவாங்க, பட்டியலினத்தை சேர்ந்தவங்க.
பட்டியலினம். ஆ.
அவங்க வந்து பன்னெண்டாயிரம் வந்து கட்டினா போதும், அவங்களுக்கு சலுகை இருக்கு அதுலேயுமே.
ஓகே. ஆமா, அதனால வந்து
ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பட்டியலினத்தை சேர்ந்தவங்க பொது தொகுதியில போட்டியிட முடியும், ஆனா தனித்தொகுதியில அவங்க மட்டும் தான் போட்டியிட முடியும், வேற யாரும் வந்து போட்டியிட முடியாது.
ம். ஆமா. ஆனா
அது கூடுதல் தகவல். சரி, டெப்பாசிட் இழப்பு வருவோம். டெப்பாசிட் போயிடுச்சு, இப்ப ஓபிஎஸ்சி டெப்பாசிட் கிடைக்குமா கிடைக்காதா?
ஜெயிச்சிருவாருன்றாங்க. என்ன பலாப்பழம் தான் வே- ஏ, பழுத்துருச்சாமே.
இதே மாதிரி விருதுநகர்ல ராதிகாவுக்கு டெப்பாசிட் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல.
ஆ.
சரி, டெப்பாசிட் கிடைக்குமா கிடைக்காதா? டெப்பாசிட் இழப்பு அப்படின்னா என்னன்னா, இப்ப ஒரு தொகுதியில போட்டிடுறாங்க, இப்ப அதுல ஆறாயிரம் வாக்குகள் விழுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த ஆறாயிரம் வாக்குல ஆறுல ஒரு பங்கு அந்த வேட்பாளர் வாங்கியிருக்கணும்.
ஓகே.
வாங்கியிருந்தா டெப்பாசிட் கிடைக்கும். டெப்பாசிட் என்னன்னா அவன் கட்டின இருபத்தாயிரம் ரூபா திரும்பி கையில கிடைச்சிரும், இருபத்தாயிரமோ பன்னெண்டாயிரமோ.
ஓகே.
இன்கேஸ் ஆயிரம் ஓட்டுக்கு கீழே ஒரு ஒரு ஓட்டு கம்மியா வாங்கினா கூட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கினா கூட அந்த டெபாசிட் போயிருச்சு அப்படிங்கிறத அர்த்தம்.
ஓகே.
ஆறுல ஒரு பங்கு வாங்கணும், வாங்கினா டெபாசிட் கிடைச்சிருச்சு விழுந்த ஓட்டுல இருந்து நான் சொல்றேன்.
ம். ம். ஓகே. வாங்குவாங்களா?
வாங்குவாங்களா? எத்தனை பேருக்கு டெபாசிட் போக போகுது?
ஓபிஎஸ் எவ்வளோ பேர்? ஆ.
ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம்.
பாப்போம்.
தாமஸ் ஐசக்கை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரோஜா பாலசுப்ரமணியன் வந்து கேட்டிருக்காங்க.
ம்.
இது ஏன்னா இந்த அஃபிடவிட் தாக்கல் பண்ணதுல அவர் சொத்து விவரங்களால ப்ராப்ளமானவர், அதனால நிறைய பேர் ஐசக்கை பத்தி பேசணும்னு கேட்டிருந்தாங்க.
ஆமா. ஆ.
CPM கட்சியுடைய மத்திய குழு உறுப்பினர் இருந்தவர் தான் இந்த டி எம் தாமஸ் ஐசக்.
ம்.
இவர் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் காலகட்டத்துல, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்துல பினராயி விஜயன் ஆட்சியில நிதி அமைச்சராக வந்து இருந்தவர். இப்ப எம்எல்ஏவுமே கிடையாது. அதனால வந்து அந்த பத்தனம்திட்டா அந்த தொகுதியில வந்து CPM கட்சி சார்பாக நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரா வந்து நிக்க வைக்கப்பட்டிருக்காரு.
ஓகே.
அதுல அபிடவிட்ல வந்து என்ன கொடுத்திருக்காருன்னா, அவர்கிட்ட இருபதாயிரம் புத்தகங்கள் இருக்கான். உண்மையாலும் இருபதாயிரம் புத்தகம் அவர் வச்சிருக்காரு
ம். வச்சிருக்காரு. அவர் படிச்சேன்னு சொல்லல. அவர் வந்து வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு
வேணுங்கிறவங்க படிக்கலாம். நானும் படிப்பேன்னு சொல்றாரு. ஆ.
வச்சிருக்காரு. அதோடைய மதிப்புன்னு பாக்குறப்ப ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அப்படிங்கறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. அவர்கிட்ட வீடு இல்லையா, நிலம் இல்லையா, புத்தகங்களும் வந்து தம்பியோட பாதுகாப்புல தான் வச்சிருக்கேன்னு வந்து சொல்லியிருக்காரு. பத்தாயிரம் ரூபாய் தான் வந்து கையிருப்பா இருக்குங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஆனா மொத்த சொத்து மதிப்புன்னு வந்து பாக்குறப்ப பதிமூணு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபாங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. இதுல என்ன ஹைலைட்னா, இந்த பதினாலு லட்சத்துலையும் பதிமூணு லட்சத்துலையும் ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து புத்தகங்களா இருக்குங்கிறதா அவரோட சொத்தே புத்தகங்கிற குறிப்பிட்டிருக்கிறதா வந்து அது பேசுபொருள்.
ஓகே.
கேரளா முழுக்க வந்து பேசுபொருள்.
இந்தியா முழுக்கவே ஒரு மாதிரி பரவிட்டார் அந்த புத்தகங்கள் வச்சு.
பத் ஆமா, இப்ப அந்த பத்தனம்திட்டால இவருதான் பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாராம்.
ஆ?
அப்பா இவருதான் இருபதாயிரம் புக்கு வச்சிருக்காரா, நம்ம இங்க இருபதாயிரம் ஃபேமஸ் வேற ஒரு இதுக்கு.
ஆனா வந்து அவரு இவர் அஃபிடவிட்ல இருபதாயிரம் புக்கு இருக்கதா சொல்லியிருக்காரு. அண்ணாமலை ஒரு புக்கு கூட இருக்கதா சொல்லல. அதுவும் கடன் தான் வாங்கி படிச்சிருக்காரு.
இருபதாயிரம் புக்கு கடன் வாங்கி படிச்சிருந்தா அப்ப இருபதாயிரம் புக்கு எப்படி கடன் வாங்க முடியும்?
படி
ஒரு நாளைக்கு கடன் வாங்க லைப்ரரி போயிட்டு இருந்தாலே அதுக்கே டயர்டாயிருமே.
டயர்டாயிடும். படி ஆமா, ஐபிஎஸ் படிக்கணும், இதுல இப்போ போகணும், கேஸ் போடணும்.
அதுல ஐபிஎஸ் வேலை பார்த்துருப்பாருல அவரு. யூபிஎஸ்சி படிக்கணும், கேஸ் போடணும், அதுவே அதுதான் கான்ட்ரடிக்ஷனா இருக்கு.
ரெண்டு லட்சம் கேஸ் வேற போட்டிருக்காரு இதுக்கிடையில.
இருபதாயிரம் புக்கும் படிச்சேங்கிற ரெண்டு லட்சம் கேஸ். சரி, அவங்க முதல்ல என்னன்னா தனி டாபிக். இருபதாயிரம் புக்கு ஒருத்தர் வச்சிருக்காரு, அவரோட சொத்து மதிப்பு ஒன்பது ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம்.
ஒன்பதரை லட்சம். ஆ.
ஒருத்தர் இருபதாயிரம் புக்கு படிச்சாரு, அபில வீட்டுல ஒரு புக்கு கூட குறிப்பிடல.
குறிப்பிடல, அவ்வளவுதான். இதுதான் வந்து தாமஸ் ஐசக். அவர் வந்து இந்த புத்தகம் வச்சதுனால பிரபலமாயிருக்காரு. நிறைய பாராட்டும் அவருக்கு கூஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதே மாதிரி நிதியமைச்சரா இருந்தாருன்னு சொன்னீங்களா, அதே மாதிரி நம்ம நாட்டை நிதியமைச்சரா இருந்து மீட்டெடுத்தவர் பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. எம் எஸ் அர்ச்சுனன் அப்படிங்கிறவர் வந்து மன்மோகன் சிங்கோட வரலாறை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம மன்மோகன் சிங்கை பத்தி கடந்த வாரத்துல பேசியிருந்தோம். அவர் ஏன்னா அந்த மாநிலங்களவை பதவி அவருக்கு வந்து ஓய்வு, ரிட்டையர் ஆகுறாரு அங்கிருந்து அப்படிங்கிறது.
ஏன்னா முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ராஜ்யசபா எம்பியா இருந்திருக்கார்.
ம் ஆமா இருந்திருக்காரு. அஹ் இதுல மன்மோகன் சிங் வரலாறு அப்படின்னா அவர் பஞ்சாப்ல பிறந்தவர், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். செப்டம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அன்னைக்கு பிறந்திருக்காரு. அங்க வந்து பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சவர் வந்து இப்ப மேல் படிப்புக்கு லண்டன்ல உள்ள கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிலாம் பொருளாதார அஹ், பிரிவுல வந்து பட்டம் வாங்கியிருக்காரு. பட்டம் வாங்கிட்டு பஞ்சாபுக்கு திரும்பினவர் பஞ்சாப் பல்கலைக்கழகத்துல பொருளாதார பிரிவு பேராசிரியரா, ப்ரொஃபஸரா வந்து அங்க வேலை வேலை பார்த்திருக்காரு. இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே அவரோட அந்த பொருளாதார ஆலோசனைகள் இதெல்லாம் வந்து அரசு சார்பிலையும் கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்திருக்காங்க. இவருமே சில விஷயங்கள் ட்ரை பண்ணதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல நிதி அமைச்சகத்தோட அஹ், சிறப்பு பொருளாதார ஆலோசகரா வந்து அவரை நியமிக்கிறாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல வந்து நிதி துறையோட செயலரா, செக்ரட்டரியாவே வந்து அஹ், பதவிக்கு போறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ரிசர்வ் வங்கியோட கவர்னரா மாறுறாரு. அதுக்கப்புறம் அவரோட பேரும் புகழும் வந்து இந்தியா முழுக்க பரவலா ஒரு மாதிரி தெரிய வருது. அஹ் சிறப்பா செயலாற்றினார் அப்படிங்கிற பாராட்டுமே ரிசர்வ் வங்கி கவர்னர்கள்ல இவர் ஒரு சிறப்பானவர் அப்படிங்கிற ஒரு ப- இதுவுமே இருக்கு இவருக்கு.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூறு வரையும் சுவிட்சர்லாந்துக்கு போறாரு. இங்கே அந்த அஞ்சு வருஷம் ரிசர்வ் வங்கி ஆளுநரா இருந்துட்டு அதுக்கப்புறம் சுவிட்சர்லாந்துக்கு போய் அங்க உள்ள ஒரு பொருளாதார அஹ், கொள்கை குழு, அஹ், சுவிட்சர்லாண்டோட பொருளாதார கொள்கை குழுவோட ஜெனரல் செக்ரட்டரியாவுமே மூணு ஆண்டுகள் இருந்திருக்காரு. இதுக்கிடையில என்ன நடக்குதுன்னா ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பி வி நரசிம்மராவ் தலைமையில திரும்ப காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. அந்த டைம்ல கடுமையான பொருளாதார நெருக்கடியுமே இருந்தது. அஹ் இந்த நரசிம்மராவ் கவர்மெண்ட் பதவியேற்கிறதுக்கு சில தினங்களுக்கு முன்பு அமைச்சரவை செயலர் நரேஷ் சந்திரா வந்து ஒரு எட்டு பக்க அறிக்கையை வந்து நரசிம்மராவ்கிட்ட கொடுக்குறாரு. அந்த அறிக்கையில மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல்ல தான் நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம், நாடு முழுக்க பஞ்சம் இருக்கு, அங்கங்க பஞ்சம் பட்னின்னு ஏழைகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்தாங்க இந்த ரிப்போர்ட்டை பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. இந்த எட்டு பக்க அறிக்கையை பார்த்த நரசிம்மராவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதுக்கப்புறம் தன்னோட ஆலோசகர் அலெக்சாண்டர்கிட்ட கூப்பிட்டு கேட்கிறாரு, என்ன பண்ணலாம், இப்படி இருக்கே, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டோம்னா அலெக்சாண்டர் வந்து ஒரு ஐடியா சொல்றாரு. அஹ் முன்னாள் அஹ், ரிசர்வ் வங்கியோட கவர்னரா இருந்த ஐஜி பட்டேலை வந்து நம்ம நிதியமைச்சரா போட்டோம்னா சரியாயிடும், இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு அவர் தான் சரியான ஆள் அப்படின்னு வந்து சொல்றாரு. அவர் வந்து நான் நிதியமைச்சரா இருக்க மாட்டேன், அந்த பதவியை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி மறுத்துடுறாரு ஐஜி பட்டேல். அதுக்கு அடுத்ததா ஒரு பேர் சொல்றாங்க, அதுதான் மன்மோகன் சிங். மன்மோகன் சிங்கும் சரி பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து நரசிம்மராவை வந்து பாக்குறாரு. அவருக்கும் மிகப்பெரிய விருப்பம் இல்லைனாலும் ஒரு கட்டத்துல ஏத்துக்கிட்டுறாரு, நான் நிதியமைச்சரா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நரசிம்மராவ் வந்து அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல நம்ம இந்த பொருளாதாரத்தை சிறப்பா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அந்த வெற்றி வந்து நம்ம ரெண்டு பேருக்கானதா இருக்கும், நம்ம ரெண்டு பேருக்குமே நல்ல பேர் கிடைக்கும். ஒருவேளை உங்களால அது முடியல, நம்ம ஃபெயிலியரா போயிடுச்சு அப்படின்னா நீங்க பதவி விலக வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத அப்பவே சொல்றாரு. அதை ஏத்துக்கிட்டு மன்மோகன் சிங் வந்து நிதியமைச்சரானாரு. ஆனா பதவி விலக வேண்டிய சூழலே வரல. அந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட்டை வந்து அவரு போடுறாரு.
சேலஞ்சா எடுத்துக்கிட்டாரு அவரு.
ம் ஆமா, அது வந்து நவீன இந்தியாவோட சிறந்த பட்ஜெட்னு இன்னைக்கு வரையும் அந்த தொண்ணூத்தி ஒண்ணுல அவர் போட்ட அந்த பட்ஜெட் தான் சொல்றாங்க. ஏன்னா தாராளமயமாக்கல் அப்படிங்கிற கொள்கையை முதல் முதலா அறிமுகப்படுத்தினது மன்மோகன் சிங் தான். அது மேல சில விமர்சனங்கள்லாம் இருந்தா கூட அந்த தாராளமயமாக்கல்னாலதான் நிறைய தொழில் முதலீடுகள்லாம் இந்தியாவுக்குள்ள வந்து அங்க பசி பஞ்சம் பட்னின்னு இருந்த மக்கள்லாம் அப்படியே வறுமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்தாங்க.
ம்.
வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் வந்து அந்த நிதியமைச்சராக அந்த பீரியடை க கம்ப்ளீட் பண்றாரு. தொண்ணூத்தெட்டுல வாஜ்பாய் ஆட்சி வந்தப்பையும் அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தான் இருந்தார். அப்போ மாநிலங்களவை எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அவர். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல யூபிஏ கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆகுறாங்க காங்கிர காங்கிரஸ் தலைமையில. எல்லாருக்குமே ஒரு ஷாக்கு தான். ஏன்னா நிதியமைச்சராக கூட திரும்ப மன்மோகன் சிங் வந்திருந்தா கூட அவ்வளோ ஷாக் இருந்திருக்காது. பட் சோனியா காந்தி பிரதமர் ஆகிறதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்தது. அவங்க இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்கன்னு பிஜேபி எல்லாம் விமர்சிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த டைம்ல என்ன நடக்க போகுது, யாரை கொண்டு வர போறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தப்பதான் அவங்க சூஸ் பண்ண ஆளு தான் மன்மோகன் சிங். அவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் ஜெயிச்சாங்க. ஒரு பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்தார். நேரு இந்திராக்கு பிறகு நீ தொடர்ச்சியா ரெண்டு முறை இருந்த ஒரு பிரதமராகவும் நீண்ட காலம் இருந்த பிரதமராகவும் அவர் மாறினாரு.
ம்.
அவரோட ஆட்சி காலத்துல பொருளாதாரம், சுகாதாரம், கல்வி இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து நிறைய திட்டங்கள் வந்து வந்தது.
ம்.
இருந்தாலும் அவர் மேல இருந்த விமர்சனம்,
முக்கியமா ஐடி துறை மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது அவருடைய காலகட்டத்துல.
ஆமா, தொழில் வளர்ச்சி வந்து தொழில் தகவல் தொழில்நுட்பத்துறையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சுது.
ம்.
இதுல அவர் மேல இருந்த விமர்சனம் வந்து அவர் வந்து அமைதியாவே இருக்காரு, ஒரு மியூட் பிஎம் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சியான பிஜேபி உள்ளிட்ட நிறைய கட்சிகள் வந்து அவரை விமர்சிச்சது.
அப்ப வந்து மொபைல் போன் வந்து பீக்ல அந்த காலகட்டம் இல்ல, சைலண்ட் மோட்ல இருப்பாருன்னு சொல்லிட்டு சிம்பிள்லாம் போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, மன்மோகன் சிங் போட்டோலாம் போடுவாங்க சைலண்ட்டுக்கு.
இவருக்கு அதற்கு பிறகு அந்த மோடிக்கு வந்து ஃபிளைட் மோட வந்து போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதனால வந்து அந்த விமர்சனங்களுக்கு அவரை சார்ந்தவங்க சிலர் வந்து சொன்ன ஒரு பதில் என்னன்னா, அவர் வந்து ஒரு கரை இல்லாத ஒரு மனிதர்.
ம்.
அவர் மேல நீங்க ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இப்ப வரையும் சொல்ல முடியாது. அவர் அப்படி இருந்ததுக்கான காரணம் அவர் கைகள் வந்து கட்டப்பட்டிருந்தது. கண்ட்ரோல்லாம் காங்கிரஸ்ல இருக்க தலைமை சோனியா வந்து வச்சிருந்தாங்க. அவங்க சொல்ற சில விஷயங்களை அவர் பண்ணி பண்ண பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டாரு. அந்த தவறு தான் அவர் பண்ணாரே தவிர அவர் தனிப்பட்ட முறையில ஒரு நல்ல மனுஷங்கிறத அவரை சுத்தி இருக்க நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
ஏன்னா பிரதமர் மோடியே வந்து அவர் பாராட்டி இருக்காரே, வந்து பாருங்க இவ்வளவு வயசுலயும் வந்து நாடாளுமன்றத்துல இந்த வாக்கு செலுத்துற அன்னைக்கெல்லாம் வராருன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடியை வந்து பாராட்டி இருந்தாரு மன்மோகன் சிங்க.
ஆமா, பாராட்டியிருக்காரு. ஆமா, ஆனா அவர் வரமாட்டாரு. அன்னைக்கு வந்திருந்தாரு.
ஆனா இதுல என்னன்னா, இந்த பிரதமர் ஆகிறதுக்கு சோனியா காந்தி தடுத்தாங்க, பிரச்சனையாச்சு, இத்தாலி குடிமகள் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, தலைவர் ஆகிறதுக்கு எதிர்ப்புலாம் இருந்திருக்கு.
ஆமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கல்கத்தால ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்தது.
ம்.
அந்த மாநாட்டுலதான் அடிப்படை உறுப்பினராக காங்கிரஸ் ஜாயின் பண்றாங்க சோனியா காந்தி.
எப்ப ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தான் கட்சியிலே சேர்ந்தாங்களா?
தொண்ணூத்தி ஆறுல கட்சியில சேர்ந்தாங்க.
ஆ.
தொண்ணூத்தி ஏழுல தலைவரா மாத்துறாங்க சோனியா காந்திய.
ஆ.
அதற்கு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சுதான் சரத்பவார் காங்கிரஸ்ல இருந்து விலகி தேசிய காங்கிரஸ் ஆரம்பிச்சாரு.
தேசியவாத காங்கிரஸ். ஆ.
இப்ப தேசிய காங்கிரஸ் காங்கிரஸ் கூட இணைஞ்சுதான் கூட்டணி போடுறாங்க.
அது இங்க வாரி வாரிசு அரசியலை எதிர்த்து மா மதிமுக வரலையா?
அப்ப நிறைய பேரு கிளம்புனாங்க காங்கிரஸ்ல இருந்து.
ஆ.
சங்மா, அன்வர் தாரிக்கின் போன்ற நிறைய மூத்த தலைவர் காங்கிரஸ் இருந்து வெளியே வந்தாங்களாம்.
ம்.
அது எப்படி இத்தாலி குடிமகளுக்கு வந்து குடிமகனுக்கு வந்து எப்படி நீங்க காங்கிரஸ் கட்சி தலைவரா இருக்க வாய்ப்பு இருக்கு, அப்ப அடுத்த பிரதமர் சோனியா காந்தி ஆக்குவீங்களான்னு கோவப்பட்டு தான் கட்சி ஆரம்பிச்சார் தேசியவாத காங்கிரஸ்ன்ட்டு.
ம்.
இப்ப அந்த கட்சி அவர்கள் இல்லாம போயிருச்சு.
ஆமா, தேசியவாத காங்கிரஸ் அவரு சொந்தக்காரர் அஜித் பவார் தூக்கிட்டு போயிட்டாரு.
ஆமா.
அஹ் சரி, திரும்ப மன்மோகன் சிங்க்கு வந்தோம்னா அவர் சொன்ன ஒரு விஷயம்தான், history will be kinder to me அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது ஊடகங்களை விட வரலாறு என்கிட்ட கனிவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
உம்
அதை வந்து அவரோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம அவர் பிரதமரா இருந்த டைம்ல எவ்வளவோ விமர்சனங்களை எதிர்கொண்டாரு, இப்போ அவரை மிஸ் பண்ணிட்டோமேன்னு நிறைய பேர் ஃபீல் பண்றீங்கல்ல, அதுதான் வந்து அவர் அப்பவே கணிச்சு வரலாறு என்கிட்ட கனிவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லி காங்கிரஸ் ஆதரவாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல நிறைய சொல்லியிருக்காங்க அவரு.
ம்.
டிமானிட்டைசேஷன் ஃபெயிலியருங்கிறது வந்த அன்னைக்கே சொல்லிட்டாரு, இது ஃபெயிலியரா தான் வரும்.
ஆமா,
ஏகப்பட்ட விஷயங்களை ஒரு கணித ஒரு எக்கனாமிக்ல மேதை அல்லவா, அதனால முன்னாடியே அவர் வந்து கணிச்சிடுறாரு.
பொருளாதார மேதை அவரு.
அவர் இது இப்படிதான் போகும், இந்த ட்ராக் இப்படிதான் அப்படிங்கறத தெரிஞ்சிடும்.
ஆமா. இல்ல, அவரோட விமர்சனங்களை நம்ம உத்து பார்த்தோம்னா ப பத்தாண்டு கால பாஜக ஆட்சியிலையும் சில விமர்சனங்களை சில அறிக்கைகளை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கைகள் எல்லாமே மத்த அரசியல் தலைவர்கள் எது கொண்டு வந்தாலும் ஒரு ஒரு அரசியல் ஓட அணுகுவாங்கல்ல, இதை நீங்க அதை பண்றீங்க அதை பண்றீங்க அப்படி இல்லாம ஒரு நாடு முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரியான அறிக்கைகளா தான் இருந்திருக்கு. அது பொருளாதார நேரத்துல டிமானிட்டைசேஷன் டைம்ல அவர் பேசினது, சில வரிகள் பத்தி அவர் பேசியிருக்காரு.
ம்
அப்புறம் தடுப்பூசி கொள்கை பத்தி இது சரியானது இல்லைன்னு முதல் முதல்ல அறிக்கை வந்ததே அவர்கிட்ட இருந்து தான் வந்தது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்ல மட்டுமே அறிக்கை கொடுத்திருக்காரு. எப்பவுமே அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சது இல்லை. இதை தாண்டி அறுபது வயசு வரையும் அவருக்கு அரசியல்ங்கிற ஒரு வாசமே இல்லை. வேற யாரையுமே நம்ம எதிர்பார்க்க முடியாது. அறுபது வயசுக்கு மேல அரசியல் வந்து இந்தியாவோட தவிர்க்க முடியாத ஒரு தலைவரா ஒருத்தர் மாறுவார்னா மாறி இருக்காருன்னா அது வந்து மன்மோகன் சிங் தான். அதுவும் பிரதமருங்கிற ரேஞ்ச் வரையும் அறுபது வயசு, ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அரசியல்ல இருந்து நிறைய பேர் அ பிரதமர் ஆனதை நம்ம பார்த்திருக்கோம். அந்த அரசியல்ங்கிற வாடையே இல்லாம அறுபது வயசுக்கிட்ட அரசியலுக்கு வந்து பிரதமர் ஆயிருக்காரு.
ஆனா அந்த பந்தாவே இருக்காது பத்தியா, வாஜ்பாய் கிட்டயுமே அந்த பந்தா இருக்காது.
ம்.
பத்திரிகையாளர் அடிக்கடி சந்திப்பாரு வாஜ்பாய், சந்திப்பாரு.
ஆமா, இவருமே பத்திரிகையாளர்களை சந்திப்பார்.
வாஜ்பாய் வந்து பேசுறப்போ ரொம்ப நிதானமா தான் பேசுவார், வார்த்தைக்கு வார்த்தை கேப் விட்டு தான் பேசுவார். காரணம் என்னன்னா பத்திரிகையாளர்கள் குறிச்சுக்கணும், நான் வேகமா பேசிட்டோம்னா அவனால டக்கு நோட் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிப்பாடி நிப்பாடி தான் பேசுவார்.
ம். ம்.
அந்த பத்திரிகையாளர்கள் மேல அக்கறைலாம் கூட இருந்திருக்கு வாஜ்பாய். கவிதை கூட எழுதுவார் அவரு. அது மாதிரி இவருக்கும் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு அந்த கட்ஸ் எல்லாம் இருந்தது.
ஆமா. ஆ.
பட் இப்பதான் நமக்கு அதை கொடுத்து வைக்கல. ஓ my காடுங்கிறத தாண்டி நமக்கு வேற எதுவுமே
பத்திரிகையாளர் சந்திப்பே பார்த்ததில்லை நம்ம, அப்படிதான் இருக்கு.
பேட்டிகளோட கடைசியில பார்த்துட்டோம். இப்ப பத்தாண்டுகள் முடிவுகள்ல இப்ப கூட ஒரு பிரைவேட் சேனல், தமிழ்நாட்டு சேனலுக்கு வந்து கொடுத்துருக்காரு.
பேட்டி கூட அங்கங்க கொடுப்பாரு, பேட்டி கொடுத்திருக்காரு. சில ஹிந்தி சேனலுக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாரு,
நடிகர்களுக்கு நிறைய டைம் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு.
நடிகர்கள் நடிகைகளுக்கெல்லாம் பேட்டி கொடுத்திருக்காரு.
பிரஸ் மீட்டுன்னு வச்சு கொடுத்தது இல்லை, வந்திருக்காரு, அட்டன் பண்ணியிருக்காரு.
அதான் கேள்விக்கு பத் அது மைக்கு மட்டும் இருக்கும்.
மைக் இருக்கும், அதுக்கு வந்து பதில் சொல்றது அமித்ஷாவா இருப்பாரு.
ஆமா, ஆனா வந்து இல்ல மைக்கு இந்த இப்ப பார்லிமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மைக் கிட்ட பேசிட்டு போவார்ல, பத்திரிகையாளர்களை நூறு அடி தள்ளி நிக்க வச்சிருவாங்க, கேள்வி கேட்க கூடாது, அவரா பேசிட்டு போயிடுவாருங்கிற மாதிரிதான் இருக்கும், பதில்ங்கிற மாதிரிதான் இருக்கும்.
ஆ. ஆ. நானே கேள்வி நானே பதில்.
பட் ஒரு கேள்வியை எதிர்கொண்ட பிரதமர் தான் இதுவரை நம்ம பார்த்திருக்கோம். கேள்வியை எதிர்கொள்ளாத ஒரு பிரதமர்.
எதிர்கொள்ளாத ஒரு பிரதமர் பத்தாண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்காரு இந்தியால.
ஆமா, இது ஒரு ஆனா இது ஒரு ரெக்கார்டு தானே, பத்து வருஷமா பத்திரிகையாளரே சந்திக்கலைங்கிறது.
ஆனா டெமோக்ராட்டிக் ஜனநாயகத்துடைய தாய் இந்தியான்னு அவரே பேசுவார்.
ஞானேந்திரன் அப்படிங்கிற நேயர் வந்து வாட்ஸ்அப்ல கேட்டிருக்காரு, காபந்து அரசுனா என்ன அஹ் விளக்குங்க அப்படின்ட்டு. நம்ம காபந்து பிரதமர் அந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருந்தோம். அந்த காபந்து அரசு அப்படிங்கிறது தேர்தல் தேதி அறிவிச்சிட்டா தேர்தல் ஆணையம் அந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அது வந்து வந்துடும், தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இப்ப இருக்க பிரதமரோ இல்லை இங்கே சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுன்னா முதல்வரோ அவங்களுக்கான அதிகாரம்ங்கிறது குறைஞ்சிரும். அதாவது அந்த அரசு வந்து தினசரி வேலைகள் என்னவோ அதை மட்டும் செய்யலாம், அதிரடியான எந்த ஒரு திட்டத்தை அறிவிக்க முடியாது, ஜிஓ பாஸ் பண்ண முடியாது, ஆஹ் வேற எந்த புதிய திட்டங்களையோ புதிய சட்டங்களையோ நாடாளுமன்றத்தையோ சட்டமன்றத்தையோ கூட்ட முடியாது. ஒரு அதிகாரம் கம்மியான ஒரு அரசாக தான் இருப்பாங்க. ஏதாவது முடிவு எடுக்க வேண்டிய சூழல் வந்துச்சுன்னா மாநிலமா இருந்தா கவர்னர் எடுக்கிற மாதிரி வரும், மத்தியில இருக்கவங்கன்னா குடியரசுத் தலைவர் கிட்ட தான் கண்ட்ரோல் இருக்கும். இதுதான் வந்து காபந்து அரசு, அதாவது இடைக்கால அரசு. காபந்து அப்படிங்கிறது உருது சொல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இடைக்கால அரசு, இன்டரிம் கவர்மெண்ட் சொல்றாங்க, கேர்டேக்கர் கவர்மெண்ட்னு. அந்த தேர்தல் நடக்கிற வரையும், தேர்தல் நடந்ததுக்கு அப்புறமும் அடுத்த கவர்மெண்ட் பதவி ஏற்கிற வரையும் இருக்க அரசுக்கு பேர் தான் வந்து காபந்து அரசு. ஆனா இந்த காபந்து அரசுல இந்த முறை தான் சில ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் நூறு நாள் வேலை திட்டத்தோட இதை வந்து அதிகரிச்சாங்க, ஊதியத்தை வந்து அதிகரிச்சாங்க. அதே மாதிரி கமர்ஷியல் கேஸோட விலை குறைஞ்சது.
பர்மிஷன் வாங்கிட்டு தான் அறிவிச்சாங்க.
பர்மிஷன் வாங்கியிருந்தாங்க, இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம கடந்த காலங்களில் பார்த்ததில்ல. கமர்ஷியல் கேஸோட விலை குறைஞ்சது, இதுக்கெல்லாம் ஜீவோ வந்தது. இந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி சுங்கச்சாவடி தமிழ்நாட்டுல இருபத்தொன்பது சுங்கச்சாவடிக்கு கூடுங்கிறத முன்னாடியே சொல்லிட்டாங்க, தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே. இருந்தா கூட அது இல்ல கேன்சல் பண்றோங்கிறத அந்த ஜியோ வந்து இந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும்போது தான் வந்திருக்கு.
பர்மிஷன் வாங்கிட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா, பர்மிஷன் வாங்கிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஸ்ட்ரிக்டா இருந்தா கூட இந்த விஷயத்துக்கு ஓகேன்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்து.
தேர்தல் ஆணையம் ஏன் கொடுக்குறாங்கன்னா, ஓகே மக்களுக்கு நலன் கிடைக்கட்டுமே, நம்மளால ஏன் ஒரு ரெண்டு மாசம் மக்களுக்கு நலன் கிடைக்க தடுத்து வைக்கட்டும், அந்த பாவத்தை ஏன் நம்ம சம்பாரிச்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் தேர்தல் ஆணையம் உடனடியாக அனுமதி கொடுத்துடுறது.
ஓகே.
மக்கள் நலன்னா அது கோட் ஆஃப் கண்டக்ட் இருந்தா கூட மக்கள் நலன் முக்கியம் தேர்தல் ஆணையத்துக்கு.
ஓகே. ஆ.
ஏன்னா அதுக்காக தானே தேர்தலே நடக்குது இங்க.
ஓகே. அப்ப ஓகே. இங்க கர்நாடகால காங்கிரஸ் ஏதாவது கேட்டா கேட்டாங்களா? நாங்க இந்த திட்டம் பார்த்துட்டு.
அது மக்கள் நலன் திட்டமாங்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ணுவாங்க.
Okay, okay.
அரசியல்வாதிகள் நலம்னா கேன்சல் பண்ணிடுவாங்க, மக்கள் நலன்னா உடனே வந்து ஓகே சொல்லுவாங்க.
ஓ ஓகே. அதுதான் காபந்து அரசு.
இப்ப இதுல என்னன்னா தமிழ்நாட்டு அரசியல்வாதி எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம்.
ம்.
முதல் அந்த ஏழு கட்ட தேர்தலில் முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டுக்கு வந்து நடத்துறீங்க, பத்தொன்பதோட நிப்பாட்ட போறீங்க, அடுத்து வரப்போது நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சுதான் பாதி பேர் அமைச்சர். ஏன்னா இப்ப எதுவுமே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது மக்கள்கிட்ட. ஏன்னா டூருக்கு பாதி பேர் டிக்கெட் எல்லாம் போட்டாங்க ஃபேமிலியோட.
கிளம்பிருவோம் டூருக்குண்ணா. ஆ.
அந்த வேட்பாளர்கள் மட்டும் அப்பா உனக்கு பிரச்சாரம் பண்ணி கொடுத்தாச்சு, உன் ஆளை போட்டு உன் ஓட்டை காப்பாத்திக்கிறது உன்னோட வேலை,
பொட்டிய பாத்துக்க, பொட்டிய பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிருவாங்களா?
எல்லாம் கிளம்புறாங்களாம். ஏன்னா அரசாங்க அதிகாரிகள் அதே தான்.
ஓஹோ!
ஏன்னா பெருசா வேலை இருக்காது, ஏன்னா எதுவுமே இம்ப்ளிமெண்ட்டும் பண்ண முடியாதனால தமிழ்நாட்டுல இருக்கிற முக்காவாசி அரசியல்வாதிகள் இந்த மே மாசம் தமிழ்நாட்டுல இல்லைங்கிறது மட்டும் உறுதி.
இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஆ. ஓகே. அதே மாரி நீங்க சொன்னீங்க அரசாங்க அதிகாரிகள் ஃப்ரீயா இருப்பாங்கன்ட்டு. பட் இடி, ஐடி அவங்களுக்கு ரெஸ்டே இருக்காதுன்னு நெனைக்கிறேன்.
அது வந்து இப்ப பத்தொன்பதுக்கு அப்புறம் தமிழ்நாடு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க.
தமிழ்நாடு ரிலாக்ஸ் ஆனாலும் அவங்களுக்கு எத்தன மாநிலம் இருக்கு? எதிர்க்கட்சி
தமிழ்நாடு ஏன் ரிலாக்ஸ் ஆயிடுவாங்கன்னா விசாரிக்க வேண்டியது நிறைய இருக்குல்ல, அதனால சொல்றேன்.
நெறைய இருக்கு. அ எதிர்க்கட்சிகள் மாநிலம் கொஞ்சம் நெறைய தான் இருக்கு.
ஆமா,
பட் ஓகே. ஆ.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.